அங்கரங்கள் துளைக்க செங்குருதி சுரக்க தொங்கி குருசில் மரித்தே. அங்கரங்கள் துளைக்க செங்குருதி சுரக்க தொங்கி குருசில் மரித்தே. உன் பங்கம் அனைத்தும் போக்கி தங்க அரண்மனையில் சிங்காசனத்தில் அமர்த்த. உன் பங்கம் அனைத்தும் போக்கி தங்க அரண்மனையில் சிங்காசனத்தில் அமர்த்த. மகனே ஓ மகளே, உன் இதயத்தை தாராயோ, இப்போ தாராயோ, இப்போ தாராயோ.
ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் மகோன்னத நாமத்தில் உங்களை அன்புடன் வாழ்த்துகிறோம். பரிசுத்த வேதாகமத்தில் மத்தேயு எழுதின சுவிசேஷம் 11ஆம் அதிகாரம் 18, 19 வசனங்களில் இவ்வாறு வாசிக்கிறோம். எப்படியெனில் யோவான் போஜனபானம் பண்ணாதவனாய் வந்தான், அதற்கு அவர்கள் அவன் பிசாசு பிடித்திருக்கிறவன் என்றார்கள். மனுஷகுமாரன் போஜனபானம் பண்ணுகிறவராய் வந்தார், அதற்கு அவர்கள் இதோ போஜன பிரியனும் மதுபான பிரியனுமான மனுஷன் ஆயக்காரருக்கும் பாவிகளுக்கும் சிநேகிதன் என்கிறார்கள். ஆனாலும் ஞானமானது அதன் பிள்ளைகளால் நீதியுள்ளதென்று ஒப்புக்கொள்ளப்படும் என்றார் என்று வாசிக்கிறோம். மனிதன் பாவத்தின் காரணமாக ரட்சிப்பின் வாசலை விரும்பாமல் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் விசுவாசம் வைக்க மறுக்கிறான். யோவான் ஸ்நானகன் பாவத்தின் தண்டனையை குறித்து அறிவிக்கிறவராகவும் பிரசங்கிப்பவராகவும் வந்தார். அவரை பிசாசு பிடித்தவன் என்று யூதர்கள் கூறிவிட்டார்கள். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து ஏழைகளையும் பாவிகளையும் வியாதியஸ்தர்களையும் வரி வசூலிப்பரையும் நேசிக்கிறவராய் அவர்களோடு கூட சேர்ந்து ஐக்கியப்பட்டு அவர்களுக்கு நீதியை பிரசங்கித்து வந்தார். அவரை பார்த்து, இதோ போஜன பிரியனும் மதுபான பிரியனுமான மனுஷன் ஆயக்காரருக்கும் பாவிகளுக்கும் சிநேகிதன் என்றார்கள். ஆனால் ஆண்டவர் ஞானமானது அதன் பிள்ளைகளால் நீதியுள்ளதென்று ஒப்புக்கொள்ளப்படும் என்றார். அப்போஸ்தலனாகிய பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய முதலாம் நிருபத்தின் முதலாம் அதிகாரம் 30, 31 வசனங்களிலே, அந்தப்படி நீங்கள் அவராலே கிறிஸ்து இயேசுவுக்குட்பட்டிருக்கிறீர்கள். எழுதியிருக்கிறபடி மேன்மை பாராட்டுகிறவன் கர்த்தரை குறித்தே மேன்மை பாராட்டத்தக்கதாக அவரே தேவனால் நமக்கு ஞானமும் நீதியும் பரிசுத்தமும் மீட்புமானார் என்று எழுதியுள்ளார். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவே தேவாதி தேவனின் ஞானத்தின் வெளிப்பாடாக உள்ளார். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் விசுவாசம் வைக்கிறவனின் ஜீவியம் அவருடைய ஜீவியத்தை, அவருடைய அன்பை வெளிப்படுத்துகிறது. நீங்கள் அவரை ஏற்றுக்கொள்வீர்களா, மறுப்பீர்களா? ஏனெனில் ரட்சிப்பு ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாக மாத்திரமே உண்டு. அவர் கல்வாரி சிலுவையில் நம்முடைய பாவ பாரங்களை சுமந்து தீர்த்து விட்டார். மரித்தடக்கம் பண்ணப்பட்டு மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்தார். அவர் மூலமாக ரட்சிப்பும் மன்னிப்பும் சமாதானமும் பேரின்ப வாழ்வும் பெற முடியும். தேவன் தாமே அந்த கிருபை உங்களுக்கு அருளுவாராக. ஆமேன். நன்றி.